சார், இப்போது ஹோட்டலில் வந்துட்டு அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய உணவு எது அப்படின்னு சர்வே எடுக்கப்பட்டதில் நான் வெஜிடேரியனில் பிரியாணி தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. அதை விடவும் முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் எது நடந்தாலும் அதில் முதலிடத்தில் கம்பல்சரி இருக்கிறது பிரியாணி. இப்போ அதையும் தாண்டி திருமணங்களில் நான் வெஜிடேரியன் பிரியாணி அப்படிங்கிறது கம்பல்சரியாக ஆகிட்டு வருது. இந்த கலாச்சாரம், நான் வெஜிடேரியன் பிரியாணி கலாச்சாரம் அப்படிங்கிறது சரியா? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
non-vegetarian பிரியாணி கலாச்சாரம் வந்து தவறான கலாச்சாரம். நம்ம தவறான பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதுவும் ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட் வேகத்தில் போய் கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அறிகுறி இது. பொதுவாகவே திருமணங்களில் நான்வெஜ் பரிமாறவே கூடாது. Hundred percent hundred percent non veg பரிமாறவே கூடாது. ஏன் பரிமாறக்கூடாது அப்படின்னா, பழைய மோ முன்னாள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மேரேஜ் செட் ஆச்சுன்னா தமிழ்நாட்டில் மேரேஜ் பேசி முடித்த உடனே அந்த ரெண்டு பேர் ஃபேமிலிலையும், மாப்பிள்ளை ஃபேமிலிலையும் பொண்ணு ஃபேமிலிலையும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க மேரேஜ் முடிகிற வரைக்கும். நல்லா பாருங்கள், திருமணம் பேசி நி முடிவு பண்ணிட்டாங்கனாக்க, ஒப்பு தாம்பலம் பண்ணிட்டோம், நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அதுக்கு பிறகு திருமணம் முடிகிற வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட்ற ஃபேமிலியாக இருந்தாலும் கூட நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் கூட அப்படி தான் இருந்தது. திருமணம் முடிஞ்ச பிறகு தான் நான்வெஜ் எடுப்பாங்க. இப்போ திருமணங்களில் கம்பல்சரியாக நான்வெஜ்ஜு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாக ஆரம்பித்தாங்க, சவுத் தமிழ்நாட்டில் ஆரம்பித்தாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அந்த கல்ச்சர் வந்துருச்சு. இது கௌரவத்துக்காகவும் செல்வாக்கை அந்தஸ்தை காட்டுறதுக்காகவும் இந்த நான்வெஜ்ஜை போடுறாங்களே ஒழிய இதனுடைய பாதிப்பு என்னன்றது அவங்களுக்கு தெரியல. இது எங்கே போய் பாதிக்கும்? மணமக்களுடைய வாழ்க்கையில் இது போய் வேலை செய்யும். இப்போ எதுக்காக பிரியாணி போடுறீங்க, எதுக்காக ஊரை கூட்டுறீங்க, எதுக்காக அத்தனை பேர் கடன் உடன் வாங்கி செலவு பண்ணுறீங்க? கல்யாணம்ன்றது ஒரு ஆண் பெண் ரெண்டு பேர் செய்கிறோம். ரெண்டு மாப்பிள்ளையுடைய பேரண்ட்ஸு பெண்ணுடைய பேரண்ட்ஸு ரெண்டு பேர், இவங்க நாலு பேர், இவங்க ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர், பொண்ணு மாப்பிள்ளை இருந்தால் போதும், கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்ல. அப்புறம் ஏன் ஊரையே கூட்டி விருந்து வைக்கிறீங்க? ஏதோ ஒரு காரணத்துக்காக வைக்கிறீங்க, அவங்களுடைய பிளஸ்ஸிங் வேணுன்றதுக்காக வைக்கிறீங்க. அப்போ அந்த பிளஸ்ஸிங் வேணுன்றதுக்காக வைக்கும்போது அந்த பிளஸ்ஸிங்க்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க. அந்த பிளஸ்ஸிங் தான் மணமக்களுடைய வாழ்க்கையில் ஈச் அண்ட் எவ்ரி செகண்டாக அமைந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிகழ்வாக அமைந்து அவங்கள சந்தோஷமாக வாழ்ந்து அந்த தாம்பத்திய வாழ்க்கையினுடைய முழுமை அடைவதற்கு அந்த ஆசீர்வாதம் தான் வேணுன்றதுக்காக தான் கல்யாணம் பண்ணுறோம். அந்த டைமில் ஆசீர்வாதம் வாங்கணும்.
அப்போது நான்வெஜ் சாப்பிடும் பொழுது இந்த நான்வெஜ் உணவு அவங்க உடம்புல உள்ளே போய் ஊறுறதுனால உள்ள சில நடக்கின்ற சில நெகட்டிவான ஃபிசியாலஜிக்கல் இம்பேக்ட்ஸ், அது வந்து இன்விசிபிள், விசிபிள் கிடையாது, இன்விசிபிள். அப்போ அந்த இன்விசிபிள் இம்பேக்ட்ஸ்னால அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் மணமக்களை போய் சேருவதிலையும் தடைகளாக இருக்கும். அந்த மணமக்களுடைய ஆசீர்வாதத்துக்கு மணமக்களுக்கு போய் சேர்ந்த பிறகு அந்த ஆசீர்வாதத்தை அவங்க உள்வாங்கிக்கணும். இதுவும் இன்விசிபிள் மேட்டர் தான். அந்த மணமகனும் சரி மணமகளும் சரி, அதுவும் இன்விசிபிள் மேட்டர் தான். இவங்க ஆசீர்வாதம் பண்ணுறதுனுடைய விகிதமும் குறையும், அதை மணமக்கள் வாங்கி கொள்கின்ற விகிதமும் குறையும். அந்த மணமக்கள் அப்படியே குறைஞ்சதை வாங்கிட்டாலும் இந்த ஆசீர்வாதத்துடைய குவாலிட்டி இருக்கு இல்லையா, தன்மை இருக்கு இல்லையா, அந்த தன்மை வந்து அவ்வளோ வைப்ரண்ட்டாக செழிக்கிற மாதிரி பாசிட்டிவாக இருக்காது. இது நன்மைகளை விட அவங்க மணமக்களுடைய வாழ்க்கையில் தீமைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்குவதற்கான அமைப்புகள் அதில் இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில், அந்த காலம்ங்கிறது சொன்னால் அந்த காலம் முதற்கொண்டு ரீசெண்டாக ஒரு டென் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வரைக்கும் கூட மணமக்களுக்கு எந்த வகையிலையும் எந்த காரணத்தை கொண்டும் மணமக்களும் மணமக்கள் சம்மந்தப்பட்ட குடும்பத்தினரும் யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதுதான் முறையான விஷயம். நாம் அறிவாளிங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம், பட்டு அவங்கள விட நம்ம ரொம்ப அறிவாளின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே நம்ம அப்படி கிடையாது. அதனால தான் முன்னோர்கள் திருமண சமயங்களில் நான்வெஜ் உணவை தவிர்த்தார்கள். ஆனால் இப்போ நான்வெஜ் உணவு போடுறாங்க, அதுலேயும் பிரியாணி அதோட மோசமானது. சாதாரணமாக கறி குழம்பு, குழம்பு கறி, இந்த வகையான உணவு முறை தான் அப்போ நான்வெஜ்ஜில் இருந்தது. நான்வெஜ்ஜில் வந்து அப்போது இருந்த உணவு முறை என்னென்னா, சோறாக்குவாங்க, கறி குழம்பு வைப்பாங்க. அது கோழிக்கறியோ ஆட்டுக்கறியோ ஏதாவது ஒன்று போட்டு குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பும் சாதமும் போட்டு தான் சாப்பிடுவாங்க. பிரியாணி சாப்பிட்றதுனால என்ன கெடுதல்ன்றதை பற்றி நம்ம அப்புறம் தனியாக பேசுவோம், அது ஒரு தனி எபிசோடே போடுவோம். ஓகே, இப்போ நான்வெஜ் சாப்பிட்றத பற்றி தான். ஸோ திருமணங்களில் நான்வெஜ்ஜு சமைச்சு போடுவதனால நாம் நம்மளையும் அறியாமல் நம்முடைய மணமக்களுக்கு நாமளே அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை மறைமுகமாக உருவாக்குகின்றோம். இது வந்து இன்விசிபிள் மேட்டர், கண்ணுக்கு தெரியாத நடக்கின்ற விஷயம். இது தெரியாதனால மக்கள் பண்ணுறாங்க. தயவு செய்து ஊரார் மெச்சுவதற்காகவோ உங்களுடைய கௌரவத்தை காட்டுறதுக்காகவோ மற்ற கௌரவ விஷயங்களுக்காகவோ தயவு செய்து நான்வெஜ்ஜு கல்யாணத்தில் போடாதீங்க. அப்படி நான்வெஜ் போட்டால் தான் நான் வருவேன், நான்வெஜ் போட்டால் தான் கௌரவம் நான் சொல்லுவேன், நான்வெஜ் போட்டால் தான் நான் வந்து உங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும். அந்த மாதிரி மக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேண்டாம். அது உங்களுக்கு எந்த வகையிலும் பயன் தராது. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ மணமக்களுக்கு எந்த வகையிலும் அந்த ஆசீர்வாதம் பயன் தராது. பயன் தராமல் இருந்தால் கூட பரவாயில்ல, நெகட்டிவ் இம்பேக்ட்ஸை கிரியேட் பண்ணி விட்டுரும். அதனால் தயவு செய்து திருமணங்களில் சைவ உணவை மட்டுமே பரிமாறுங்கள். சைவ உணவுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். அசைவ உணவுகளை பரிமாற வேண்டாம். அசைவ உணவுகளை சமைக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். அசைவத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. யாருக்கு? மணமக்களுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கு. மணமக்களுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது பாசிட்டிவான ஆசீர்வாதம். இந்த நெகட்டிவான அசைவத்தை சாப்பிட்றதுனால, அசைவத்தை பரிமாறுவதனால வர்ற negative thoughts forms, negative energy மணமக்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும் என்பதனால் தயவு செய்து திருமணங்களில் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மகன், உங்களுடைய மகள், அதாவது மணமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவாவது தயவு செய்து திருமணங்களில் அசைவ உணவை தவிருங்கள். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.